கண்ணியத்துக்குரிய பெரியவர்களே, சகோதரர்களே, ஒவ்வொரு குர்ஆனுடைய சம்பவங்களும் எந்த உங்களுடைய வாழ்வில் முன்மாதிரி. சபா என்ற வாசிகள் வாழ்ந்தார்கள். யமன் நாட்டிலே வாழ்ந்த சமூகம் சபா. இவர்கள் எப்படியாப்பட்ட சமூகம் தெரியுமா? அல்லாஹ் கொடுத்த தோட்டம் இருக்குதே, லேசான தோட்டத்தை கொடுக்க இல்லை. கிட்டத்தட்ட அவர்களுக்கு 100 அணைக்கட்டு இருந்தது. அதிலே பிரம்மாண்டமான அணைக்கட்டு தான் சத்து மஅரிப். அவர்களுக்கு 3 கதவு இருக்கும். ஒரு நாளைக்கு ஒரு கதவை துறப்பாங்க, 300 மைலுக்கு தண்ணீர் போகும். சிந்தனைக்கு படுதா? உதாரணமா சொல்றேன்டா, கொழும்பிலிருந்து பெட்டிக்கலோவை நோக்கி பிரயாணம் செய்யும் தூரம் 300 மைல் தூரம் தண்ணி போகும். எதற்கு? விவசாய நிலத்துக்கு. அவ்வளவு பெரிய விவசாய நிலத்தை அல்லாஹ் கொடுத்திருந்தான். இரண்டாவது கதவை துறப்பார்கள், 300 மைலுக்கு கீரி, அதாவது கீரை, மரக்கறி, இது போன்ற வகைகளுக்கு தண்ணீர் போகும். மூன்றாவது கதவை துறப்பார்கள், காய் கனிகள் வரக்கூடிய மரத்துக்கு 300 மைலுக்கு போகும். துர்ருல் மன்சூர் என்ற தஃசீரிலே வருகிறது. அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த வளம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், லகத் கான லிசபஇன் ஃபீ மஸ்கனிஹிம் ஆயா ஜன்னதானி அன் யமீனி வ ஷிமால். வலது இடது பக்கம் பெரும் தோட்டம். குலூ மின் ரிஸ்கி ரப்பிக்கும் வஷ்குரு லா. அல்லாஹ் சொன்னான், உங்களுக்கு தந்த தோட்டத்திலிருந்து சாப்பிடுங்க, நிம்மதியா தின்னுங்க, குடிங்க. இன்னைக்கு எங்களுக்கு ஒரு மல்வானில் ஒரு ரம்புட்டான் தோட்டம் கிடைச்சா, நுவரெலியாவில் ஒரு மரக்கறி காணி ஒன்று கிடைச்சா எப்படி இருக்கும்? எங்களை பிடிக்கல. ஆனால் 300 மைல் தூரத்தின் தோட்டம் எவ்வளவு ஆச்சரியம் என்றால் துர்ருல் மன்சூர்லே வருகிறது. அந்த ஊரில் ஒரு டெங்குக்கு ஒரு நுழம்பு இல்லை. இன்னைக்கு டெங்கு நோயால் எத்தனை பேர் தத்தளிக்கிறோம், எவ்வளவு கஷ்டப்படுறோம். அந்த ஊரில் ஒரு நுழம்பு இல்லை, அந்த ஊர்ல ஒரு பாம்பு இல்லை. பல்தத்துன் தய்யிபா, பல்தத்துன் தய்யிபா என்றால் நுழம்பில்லாத ஊர், பேன் இல்லாத ஊர், அந்த பாம்பில்லாத ஊர். அந்த ஊரில் மனிதனுக்கு இடையூறு அளிக்கும் மிருகம் இல்லை. அதை விட ஆச்சரியம், அந்த ஊருக்கு ஒரு பொம்புல தலையிலே பேனுள்ள பெண் வந்தாள் என்றால் அந்த ஊருக்கு வந்ததோட பேன் இல்லை அவருடைய தலையில். ஒரு பாம்பை கொண்டு விட்டா அந்த பாம்பு உடனே செத்திடும். எவ்வளவு பெரிய நிஅமத், எவ்வளவு பெரிய அற்புதம் அல்லாஹ்வுடைய. பல்தத்துன் தய்யிபா. அல்லாஹ் சொல்றான், அந்த அளவுக்கு அந்த ஊரை வச்சிருந்தேன். அல்லாஹ் என்ன எதிர்பார்த்தான் தெரியுமா? நீங்க சாப்பிடுங்க, குடிங்க, உங்களோட காணின்னு பெருமை அடிங்க, ஆனால் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துங்க. குலூ மின் ரிஸ்கி ரப்பிக்கும் வஷ்குரு அல்லாஹ்வுக்கு நன்றியோட நடங்க. அவர்கள் யாரும் நன்றி செலுத்த மறந்தார்கள். அந்த நேரம்தான் ஊருடைய முக்கியஸ்தர்கள் மன்னரிடத்தில் வந்து சொன்னாங்க, மன்னரே, இன்னைக்கு ஊர்ல ஏதாவது பிரச்சனைண்டா ஊருடைய மூத்த உலமாக்களும் பெரியவர்களும் வழிகாட்டுவார்கள், கொஞ்சம் தௌபா செய்யுங்க, எல்லோரும் பள்ளியோட தொடர்பாகுங்க, நாங்க தான் கேட்க தயாரில்லை. அதே மாதிரி சபாவாசில் இருந்தார்கள். சபா என்ற மனிதருக்கு 6 புள்ள யமன் வாசிகள், 4 புள்ள ஷாம் வாசிகள். அவரிலிருந்து தான் இந்த பரம்பரையை தொடங்கியது. அவர் யாருமே ஏற்றுக்கொள்ளல. மன்னர்கிட்ட சொன்னோரோட மன்னர் சொன்னார், இந்த பிரம்மாண்டமான சத்து மாரிப் 100 அணைக்கட்டும் உடைந்து வெள்ளம் வருமா? வராதே. அல்லாஹ் சொன்னான், எல்லோரும் நன்றி கெட்டு நடந்தார்கள். அல்லாஹ் பிரம்மாண்டமான ஒரு வெள்ளத்தை அனுப்பினான், முழு ஊரையுமே அப்படியே அழித்தான். அதனால சகோதரர்களே, நாம் ஊரிலே வாழுகிறோம், நாங்கள் தலை நிமிர்ந்து வாழ வேண்டும் என்றால் உண்மையான முத்தகிகளாக மாற வேண்டும், அல்லாஹ்வுடைய பயத்தை கொண்டு வர வேண்டும். எங்களுக்கு அல்லாஹ் செய்திருக்கும் நிஅமத், இதை வைத்து நன்றியோடு நடக்க தொடங்கினோம் என்றால் அல்லாஹ் நிலைமைகளை சீராக்குவான். தலை நிமிர்ந்து வாழலாம், கண்ணியமாக வாழலாம். மௌத்துக்கு பின்னாலும் அல்லாஹ் எங்களை உயர்ந்த சுவர்க்கத்தில் கொண்டு போய் சேர்ப்பான். அந்த அடிப்படையில் வாழ்ந்து மரணிக்க அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக.